வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். பாலங்கள், சிவசங்கரி அம்மா எழுதிய பாலங்கள். இந்த கதை மூன்று காலங்களில் நடக்கப்பட்டதாக கூறுகிறார். இப்பொழுது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தைந்து டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தைந்து, அத்தியாயம் ஒன்று. Morning daddy. Mahadevan கையில் பிடித்திருந்த பேப்பரை தழைத்தார். Good morning sir. இன்னைக்கு மழை தான் கொட்ட போகிறது. ஞாயிற்றுக்கிழமையானா எட்டு மணிக்கு முன்னாலே எழுந்திருக்கிறது மகா பாவனும் நினைக்கிறவளாச்சே நீ. என்னாச்சு இன்னைக்கு? சாரு சிரித்துக்கொண்டே அப்பாவின் பக்கத்து நாற்காலியில் உட்கார்ந்தாள். டென்னிஸ் விளையாட போகலாம்னு இருக்கேன்ப்பா. வேலைக்கு போகிற இந்த ஒரு வருஷமாக டென்னிஸை சுத்தமாக விட்டுட்டதில் சதை போட்டு எடுத்து. பேசியபடி இடுப்பு பிரதேசத்தில் கையை வைத்து சாரு தட்ட மகாதேவன் புன்னகைத்தார். Don't be silly. சதையும் இல்லை கிதையும் இல்லை. உன் உசரத்துக்கேற்ற பருமனோட நீ ஜம்முன்னு தான் இருக்கே. சாரு அப்பாவின் கையை பிடி எட்டி பிடித்து thanks என்று சொல்லுகிற தினசில் ஒரு தரம் அமுக்கினாள். நேற்று ரொம்ப சீக்கிரமாக படுத்துக்க போயிட்டே போலிருக்கே. அத்தைக்கிட்ட தலைவலின்னு சொன்னியாமே, தேவையில்லையா? ம் ம் பேங்க்கில் வேலை ஜாஸ்தி. ஆடிட்டிங் நடக்க போகிறதாலே கணக்குகளை சரிபார்க்க வேண்டியிருந்தது. அக்கௌண்டன்ட் விடாப்பிடியாக உட்கார வச்சுட்டார். அதான் தலைவலி. மாத்திரை போட்டுண்டு தூங்கி எழுந்ததும் சரியாக போச்சு. ஆஃபீஸர் ட்ரைனிங் எடுத்துட்டு கன்ஃபார்ம் ஆனப்புறம் அக்கௌண்ட்ஸில் போட்டு உசிரி வாங்குறானே, பேசாமல் இந்த வேலையை விட்டுடேமா? சாரு அப்பாவின் கர்சனை கர்சனை கர்சனையான பேச்சை கேட்டு சிரித்தாள். இதெல்லாம் கற்றுக்கிறதுக்கு பேர் தானே ட்ரைனிங் டேடி. வேலைக்கு சேர்ந்துட்டு வேலை வாங்குறாள்னு குறைப்பட்டுட்டா எப்படி? கன்ஃபார்ம் ஆனப்புறம் இந்த ட்ரைனிங் எதுக்குமா? எல்லாம் தெரிஞ்சுக்கிறது நமக்கு நல்லது தானே. இன்ஃபேக்ட் இந்த டிபார்ட்மெண்ட் வேலையை நான் விரும்பி தான் ஒத்துண்டேன். இவள் எழுந்து விட்டதை புரிந்து கொண்டு காஃபி கலந்து பகதூர் எடுத்து வந்து வைக்க அதை எடுத்து உறிஞ்சியவள் அப்பாவிடமிருந்து ஒரு தாள் பேப்பரை வாங்கி மேலோட்டாக மேலோட்டமாக பார்வையை ஓட்டினாள். ஒரு நிமிஷம் மௌனத்துக்கு பின் மகாதேவன் கேட்டார், என் சிநேகிதன் கோபாலை உனக்கு ஞாபகம் இருக்கா சாரு? எந்த கோபால்? கேப்டன் கோபால். நான் ஆர்மியில் இருக்கிறப்போ அவனும் இருந்தான். பெங்களூரில் நம்ம வீட்டுக்கு அடிக்கடி வருவானே. ம் ம் பெங்களூரில் இருந்தப்போ எனக்கு பத்து வயசோ என்னமோ, சரியாக ஞாபகம் இல்லைப்பா. நீங்கள் சொன்னப்புறம் லேசாக ஞாபகத்துக்கு வர்றார். அவருக்கு என்ன இப்போது? அவனுக்கு ஒன்றும் இல்லை. நான் ஆர்மியை விட்டுட்ட மாதிரி அவனும் விட்டுட்டு வேற ஒரு வேலையை ஒத்துண்டப்புறம் எங்களுக்குள்ளே தொடர்பில்லை. ஆனால் போன மாதம் டெல்லிக்கு போயிருந்தப்போ அவனை எதேச்சியாக சந்தித்தேன். ரொம்ப நாழி பேசிகிட்டு இருந்தோம். அவன் பிள்ளை சுரேஷ் அகதா அகமதாபாத்திலே எம்பிஏ பண்ணிவிட்டு பாம்பே கம்பெனி ஒன்றுத்தில் சீஃப் எக்ஸிக்யூட்டிவாக இருக்கானாம் சொன்னான். அப்பா என்ன சொல்ல வருகிறார் என்பது புரிய சாரு பதில் ஏதும் பேசாதிருந்தாள். பூனாக்கு வந்தால் வர சொல்லு, பாம்பேலேருந்து கிட்ட தானேன்னு சொல்லி அட்ரஸ் கொடுத்துட்டு வந்திருந்தேன். நேற்று சாயந்தரம் சுரேஷ் போ ஃபோன் பண்ணினான். பூனாக்கு வேலை விஷயமா வந்திருக்கேன், ரெண்டு நாள் இருப்பேன், அப்போது உங்களை அவசியம் சந்திக்க சொல்லி ஃபோன் பண்ணார் பண்ணார்னு சொன்னான். கிளப்புக்கு வாயேம்பேன்னு கூப்பிட்டேன். வந்திருந்தான். வெரி ஸ்மார்ட் ஷாப் சாரு, இன்னைக்கு சாயங்காலம் வீட்டுக்கு வர சொல்லியிருக்கேன். நீ இங்கே தானே இருப்ப? பெண் பார்க்கும் படலம் அந்த தா அந்த நாள்களைப் போல நன்று போலன்றி நண்பர்களாக பெண்ணையும் ஆணையும் சந்திக்க செய்யும் முயற்சி. வடக்கே பல வருஷங்களாக தங்கிவிட்ட மகாதேவனுக்கு தெற்குத்திய பழக்க வழக்கங்களிலும் ஜாதக பொருத்தகத்திலும் நம்பிக்கை இல்லாவிட்டாலும் நல்ல குடும்பத்தில், முடிந்தால் தெரிந்த குடும்பத்தில் தன் ஒரே பெண்ணை கொடுத்து அவள் சந்தோஷமாக வாழ வழி பண்ண வேண்டும் என்ற விருப்பம் இருந்ததால் சாரு எம்ஏ முடித்துவிட்டு பேங்க் வேலை பார்க்க துவங்கிவிட்டு இந்த ஒரு வருஷமாய் தானும் பிள்ளை தேடும் வேட்டையில் இறங்கியிருந்தார். சாரு தானாக ஒருவனை தேர்ந்தெடுத்திருந்தால் அதை ஆட்சேபிக்கும் ஆட்சேபிக்கும் ரகம் மகாதேவன் இல்லை. ஆனால் உங்களுக்கு தெரியாதப்பா என்கிற நம்பிக்கையில் அவள் இருப்பது போல மனசுக்கு பட தன் கடமையை சீக்கிரமே சேவனே செய்து விட வேண்டும் என்று நினைப்பதுதான் நினைப்பதன் விளைவுதான் இப்போது சுரேஷ் பற்றின இந்த பேச்சு. சாரு தலையை தாழ்த்தி பேப்பரை பார்த்தாள். என் மனசுக்குள் சில மாதங்களுக்கு முன் வந்து போன மோனி எட்டி பார்த்தான். மணி என்கிற பெயரை ஆங்கில நாகரிகத்துக்கு ஏற்ப மோனி என்று மாற்றிக்கொண்டவன். லண்டன் ஏ ஏ ஏஇஐயில் இன்ஜினியராக பணிபுரிபவன். ஏழு வருஷங்களாக லண்டனில் வாசம் செய்து கிட்டத்தட்ட வெள்ளைக்காரனாகவே தான் மாறிவிட்டதை பெருமையாக எண்ணுபவன். அப்பாவின் சிநேகிதர் பிள்ளைதான் இவனும். இந்தியாவுக்கு வந்திருந்த சமயத்தில் பெற்றவர்களை திருப்தி செய்ய ஆறு பெண்களை சந்தையில் பல் பிடித்த மாடுகளை பார்க்கிற மாதிரி வரிசையாய் பார்த்தவன். இந்த விவரம் சாரு ம மகாதேவனுக்கு முதலில் தெரியாது. பெண் பார்க்க வந்த பிறகு வந்து போன பிறகு இந்த சம்பந்தம் கண்டிப்பாய் வேண்டாம் என்று இவர்கள் தீர்மானித்த பிறகு காதில் விழுந்த சமாச்சாரம். மோனி வந்தான். பிஸ்க பின்கழுத்தை தொட்ட தலைமுடியும் கோட்டும் வாயில் பைப்புமாய் வந்தான். குரலை எழுப்பாமல் கிசுகிசுப்பாய் நுனி நாக்கு ஆங்கிலத்திலேயே பேசினான். டிஃபனுக்கு பஜ்ஜி கேரட் அல்வா வந்தபோது ஒரு பஜ்ஜியை இரண்டு விரல்களால் தூக்கி பார்த்துவிட்டு ஹெய் what is this என்றான். லண்டனில் இருந்தாலும் காஞ்சிபுரத்தில் பிறந்து வளர்ந்தவனுக்கு பஜ்ஜி மறந்து விடுமா என்ற ஆச்சரியத்துடன் மகாதேவன், என்ன மணி பஜ்ஜி தெரியாதா என என என்ன என oh yes bajji bajji let's have bajji for a change என்றான் தோலை குலுக்கிக் கொண்டு. இது கூட பரவாயில்லை. அவன் அங்கிருந்த நாழிகையில் சின்னதாக தூறல் தூறிவிட இவன் கோட்டை கழற்றி விட்டுவிட்டு அட்லாஸ்ட் ஹோம் வெதர் என்று அலட்டி கொண்டதுடன் சாருவுக்கு தாங்க மாட்டாமல் போய்விட்டது. ஏழு வருஷங்கள் லண்டனில் இருந்து விட்டதற்காக பிறந்து வளர்ந்த இந்தியாவை பற்றி எதுவுமே தெரியாத மாதிரி மாறிவிட வேண்டுமா என்ன?
பெயரை மோனி என்கிறான், பஜ்ஜியை இது என்ன என்கிறான். ஒரு துளி மழை விழுந்து பூமி குளிர்ந்ததும் இப்போதுதான் எங்கள் ஊர் போல் இருக்கிறது என்கிறான். ச்சு, இதென்ன வெளிநாட்டு மோகம், இடியாட்டிக். அதுக்கப்புறம் சாரு அவனோட முகம் கொடுத்து பேசவில்லை. விவரம் புரிந்த மகாதேவனும் மணியை சற்று பொற்றென்று அனுப்பிவிட்டு மறுநாள் பெண் பிடித்திருக்கிறது என்ற செய்தியை சொல்ல போன் செய்த நண்பரை, சாரு இப்போதைக்கு கல்யாணம் வேண்டாங்கிறா, I am sorry என்ற ஒரு திரசாய் சமாளித்தார். பெண் பார்க்க என்று ஒருவன் வந்தது வந்தது அதுதான் முதல் முறை. என்னம்மா? சாரு பல சாரு பல பார்வையை நிமித்தினாள். இப்போ கல்யாணத்துக்கு என்னப்பா அவசரம்? வேலை கன்ஃபார்ம் ஆகி ரெண்டு மாதம் தானே ஆறது, கொ இன்னும் கொஞ்ச நாள் போகட்டும். வேலைக்கும் கல்யாணத்துக்கும் என்னம்மா சம்பந்தம்? படித்தது வீணாக கூடாதுன்னு நீ வேலை பார்க்க விரும்பின. I said I said alright. நல்ல பையன் கிடைக்கிறப்ப விடுறது அசட்டுத்தனம் இல்லையா? நீ இவனை பாரு, பிடிக்கலைன்னா நான் கட்டாயப்படுத்த மாட்டேன். You know me, இவன் அந்த மாதிரி மணி மாதிரி இல்லை சாரு, டோட்டலி டிஃப்ரெண்ட்டு. கலகலப்பாக இருப்பான் இருக்கான், விவரம் தெரிஞ்சு பேசுகிறான். நீ பாரேன். பார்த்தாள். ஆம், அப்பா சொன்னது சரிதான். சுரேஷ் மாலை நாலரைக்கு வந்தான். உள்ளே வந்ததும் சங்கோஜமில்லாமல் ஹலோ அங்கிள் என்றான். மகாதேவனிடம் சௌக்கியமா ஆண்டி என்றான். மகாதேவனின் தங்கை விமலாவிடம் hi, there you must be Charu என்றான். இவளிடம் சுரேஷ் அத்தனை உயரமில்லை. ஆனால் தினமும் கர்லாக்கட்டைகளை சுழல சுழல்பவன் போல் திம்மென்ற புஜங்களும் மார்பும் ஒட்டிய வயிறும் அடிக்கடி இயல்பாக சிரிக்கும்போது வெளிச்சம் போட்டு காட்டும் கண்களுமாய் இருந்தான். அரை மணி பேசுவதற்குள் மூன்று பேருக்குமே அவனை பிடித்துதான் போயிற்று. விமலாவை சுவாதீனத்துடன் அத்தை என்றான். இவளை நிமிர்ந்து பார்த்து கவர்ச்சியாய் சிரித்து தயக்கமில்லாமல் பேசினான். சாருவின் வேலையை பற்றி கேட்டான். ரசனைகளை தெரிந்து கொண்டான். தன்னை பற்றி சொன்னான். நாட்டின் பொருளாதாரத்தை அலசினான். சமீபத்து சினிமாவை விமர்சித்தான். அவன் பேச பேச சாரு கிளீன் போல்டானாள். டிஃபனை ருசித்து கொ இன்னும் கொஞ்சம் கேட்டு வாங்கி சாப்பிட்டு காஃபியை ரசித்து குடித்த பின் ஒரு டிரைவ் போயிட்டு வரலாமா அங்கிள் என்று அவன் கேட்க துளியும் யோசிக்காமல் நாங்கள் எதுக்குப்பா, நீயும் சாருவும் போயிட்டு வாங்கோ என்று மகாதேவன் கூற உள்ளே போய் உடை மாற்றி கவனத்துடன் ஒப்பனை செய்து தயாராகி சாரு கிளம்பினாள். பாம்பேயிலிருந்து த காரிலே வந்திருந்ததால் முன்பக்க கதவை திறந்து சாருவை ஏற சொல்லிவிட்டு புடவை இடுக்கில் அகப்பட்டு கொள்ளாமல் இருக்கிறதா என்று பார்த்து கதவை மூடினான். காரை ஓட்டிய சிம் நிமிஷத்தில் ரோட்டிலிருந்து அவ்வப்போது பார்வையை விலக்கி இவளை பார்த்து சிரித்தான். தொட்டு தொட்டு பேசினான். நடு நடுவில் மறு மறக்காமல் நீ ரொம்ப அழகாக இருக்க என்றும் சொன்னான்.
கடகாஸ்லா போகும் பாதையில் வண்டியை செலுத்தி ஜன நடமாட்டம் இல்லாத இடத்தில் ஓரமாய் நிறுத்திவிட்டு திரும்பி சாருவை பார்த்து உட்கார்ந்து கொண்டு அவளை பற்றி நிறைய கேள்வி கேட்டான். அவள் சின்ன வயசு நாள்களை பற்றி, அவள் அம்மா செத்து போனதை பற்றி, அத்தை விமலா பற்றி. பெங்களூர்லேருந்து நாங்கள் கிருக்கிக்கு வந்த ஒரு வருஷத்துக்கெல்லாம் அம்மா செத்து போயிட்டா. கேன்சர். நி நினைச்ச நினைப்பு இல்லாமல் she ட டைடு. அது எங்களுக்கெல்லாம் ஒரு பெரிய ஷாக்கு. அந்த சமயத்திலே தானே அங்கிள் வேலையை விட்டார். அப்பாவுக்கு ஆர்மி லைஃப் பிடிக்கலை. அடிக்கடி டிரான்ஸ்ஃபர் ஆனாக்கா தனியாக என்னை வச்சுட்டு சிரமம்னு நினச்சார். அப்போ பார்த்து இந்த பிஸ்னஸில் சேர சந்தர்ப்பம் வந்தது, சேர்ந்துட்டார். உங்கள் அத்தை? அத்தை அப்பாவோட ஒரே தங்கை. சின்ன வயசுலேயே போலியோ அட்டாக் வந்ததில் வலது பக்கம் காலும் கையும் லேசாக சூம்பி போயிடுச்சு. அதனாலேயே என்னமோ அவர் கல்யாணமே பண்ணிக்கலை. பிஎட் படிச்சுட்டு டீச்சராக இருந்தவர் அம்மா போனப்புறம் எங்களோட வந்துட்டா. அதிலிருந்து she is everything to me. இதன் பிறகு தன் வேலை பற்றியும் நிறைய சம்பளம் வருவதை பற்றியும் பம்பாயில் ஃப்ளாட் வைத்துக்கொண்டு தனியாக இருப்பதை பற்றியும் சுரேஷ் நீளமாய் பேசினான். மணி ஏழு நெருங்குகையில் நாழியாச்சு, கிளம்பலாமா என்று சாரு கேட்க மெல்ல குனிந்து அவள் கையை பற்றி கொண்டான். எதுக்காக அத்தனை தள்ளி உட்கார்ந்து நிற்க சாரு? க்ளோஸ் க்ளோசர் ப்ளீஸ் என்றான். அவள் வராமல் இருக்க தானே அருகில் நகர்ந்து போய் you are so pretty என்று முணுகினான். அப்புறம் என்னை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு உனக்கு சம்மதம் தானே சாரு என்று சின்ன குரலில் கேட்டு அவள் பதில் கூறால கூறமா கூறாமல் இருப்பதை சம்மதமாக கருதி வாயில் மென்மையாய் முத்தமிட்டான். அவன் மேலிருந்த ஆஃப்டர் ஷேவ் லோஷனின் வாடை ஆம்பளைத்தனமாக வீச சாருவுக்கு கண்களை செருகி கொண்டு போயிற்று. சாரு, ம் I love you. இந்த முறை முத்தம் மென்மையாக இருக்கவில்லை, அழுத்தமாக, முரட்டுத்தனமாக. No Suresh, please no. அவன் மார்பில் கையை வைத்து லேசாக தள்ளி முகத்தை திருப்பிக் கொண்டாள். ஏன் சாரு? கல்யாணத்துக்கு முன்னாலே இதெல்லாம் வேண்டாம் சுரேஷ், ப்ளீஸ். அவசரமாக ஏதோ கூற எத்தனித்த சுரேஷ் மறுகணம் தன் நினைப்பை மாற்றிக்கொண்டு புன்னகைத்தான். சமர்த்தாய், உன் இஷ்டம் என்றான். காரை கிளப்பிக்கொண்டு நேராக மெயின் ஸ்ட்ரீட்டுக்கு வந்து ஒரு கடையில் வெளிர் ரோஜா நிறத்தில் அதே நிற சில்க் நூலினால் கட் ஒர்க் செய்த ஷிஃபான் புடவை வாங்கி நாம் சந்தித்த இந்த நாளை நினைவுக்காக என்று அவன் கொடுத்ததும் வீட்டுக்கு வந்தார்கள். அன்று இரவு சுரேஷ் அங்கேயே சாப்பிட்டான். தன் தந்தையை ட்ரங்காலில் அழைத்து சந்தோஷமாய் நான் கோணாமல் பேசினான். தாயிடம், உன் மாட்டு பொண்ணு ரொம்ப அழகாக இருக்காமா, நீ எப்போ அவளை பார்க்க போற என்று இவர்கள் எதிரிலேயே அமர்க்கலப்படுத்தினான். மறுநாள் சுரேஷுடன் சாரு சினிமாவுக்கு சென்றாள். இவள் வேண்டாம் என்று கெஞ்சலாக தடுத்ததை பற்றி கவலைப்படாமல் சுரேஷ் அன்றும் சாருவை இறுக அணைத்து முத்தமிட்டான். நாளைக்கு நான் ஊருக்கு போக போறேன் சாரு.
Have heart. பெரியவா கிட்ட சொல்லியாச்சு, இனிமே என்ன என்று நியாயம் பேசினான். அந்த வாரத்திலேயே மகாதேவன் ஊருக்கு சென்று கோபாலை சந்தித்து திருமண நாளை குறித்து இதர விவர விவரங்களையும் கேட்டுக்கொண்டு வந்தார். வரதட்சணை அது இதுன்னு கோபால் ஒன்றும் கேட்கலை. எனக்கு சிநேகிதா உறவுக்காரா அதிகம், எல்லாரும் அதிகம் எல்லாரும் பூனாக்கு வர முடியாது, அதனாலே கல்யாணத்தை மெட்ராஸில் வச்சுக்கோன்னு சொன்னதை தவிர குறிப்பாக எதுவும் சொல்லலை. நான் கேட்டதுக்கு கூட உனக்கு இருக்கிறது ஒரே பொண்ணு, அவளுக்கு என்னென்ன செய்யணும்னு உனக்கு தெரிய தோன்றதோ செய்யின்னு பொதுவாக சொல்லிட்டான். ஊருக்கு போயிட்டு வந்த அன்று தங்கையையும் பெண்ணையும் உட்கார வைத்து கொண்டு சுரேஷ் வீட்டில் நடந்த பேச்சுக்களை மகாதேவன் கூறினார். கல்யாணம் சிம்பிளாக இருந்தால் போனால் போகிறோம்ப்பா, தடபடலாக எல்லோரையும் கூப்பிட்டு வச்சுட்டு பெருசாக ஷோ பண்ண வேண்டாம். கல்யாணம்னா எல்லாரையும் கூப்பிடாம எப்படி சாரு? கூப்பிடலாம் அத்தை, ஒரு வேளை மட்டும் வந்துட்டு போகட்டும். ஒரு வாரம் போல் டேரா அடிச்சுட்டு யாரும் உட்கார வேண்டாமே. அப்படி டேரா போட்டுட்டு உட்கார நமக்கு மனுஷா எங்கே இருக்கா? தூரத்து உறவு தானே, இங்கே ஒன்று அங்கே ஒன்றுன்னு கொஞ்சம் பேர் தானே. எத்தனை பேர் இருந்தாலும் சரி, எனக்கு இந்த நீட்டி மொழிக்கு ஒன்றரை நாழி புகை முன்னாலே உட்கார வச்சுக்கிற வைக்கிற கல்யாணம் வேண்டாம். சுரேஷும் இதை தான் சொன்னார். சாஸ்திரோக்தமாக கல்யாணம் பண்ணுறது நீங்கள் ரெண்டு பேரும் நன்னா இருக்கிறதுக்கு தானே சாரு. பேசிய அத்தையை தீர்க்கமாய் சாரு பார்த்தாள். மெதுவாக கேட்டாள், ஜாதக பொருத்தம் பார்த்து மந்திரம் சொல்லி ஒன்று விடாமல் சாஸ்திரோக்தமாக கல்யாணம் பண்ணிடவா? சந்தோஷமாக எங்கே வாழ்ந்தா? தன்னையும் மறைந்த அம்மாவையும் சாரு குறிப்பிடுவது புரிய மகாதேவன் அவள் தோளை தட்டி ஆசுவாசப்படுத்தினார். Take it easy sir, எல்லோர் லைஃபும் என்னை மாதிரியா? நல்லது கெட்டது எல்லாம் அவாவா தலைவிதி. இதுக்கு சாஸ்திரத்தை குறை சொல்லுவானேன்? ம் ஓகே, உன் கல்யாணத்தை எளிமையாக இருக்கணும், அவ்வளோதானே, செஞ்சுடலாம். வேற இன்னும் ஏதாவது கண்டிஷன் இருக்கா? முகூர்த்தத்துக்கு இடையில் இருந்த நாலு வாரங்களில் சுரேஷ் இரண்டு தரம் பூனாக்கு வந்து போனான். தினம் இரவு மறக்காமல் போனில் அழைத்து எக்கச்சக்கத்துக்கு காதல் டைலாக் பேசினான். முகூர்த்தத்துக்கு இரண்டு நாள்கள் இருக்கையில் சென்னைக்கு புறப்பட்டு போனார்கள். நியூ உட்லண்ட்ஸில் கல்யாணம். காலையில் எட்டு ஒன்பதை முகூர்த்தம். உறவினர்களும் நெருங்கிய நண்பர்களும் வந்து டிஃபன் காஃபி சாப்பிட்டு விட்டு நாற்காலியில் அமர்ந்து கொண்டார்கள். பரதேசி கோலம் ஊஞ்சல் என்ற பந்தா எதுவும் இல்லாமல் மணமக்கள் மாலை மாற்றிக்கொண்டார்கள். சாஸ்திரிகள் அத்தியாவசியமான மந்திரிகளை மட்டும் சொல்ல பெரியவர்களின் திருப்திக்காக சாரு மடிசார் உடுத்தி கொண்டு சுரேஷ் கட்டிய தாலியை ஏற்று மிஸ்ஸஸ் சுரேஷ் ஆனாள். தொடர்ந்த ஓர் அரை மணி ஹோமம் முன் உட்கார்ந்தேன் என்று பேர் பண்ணி பெரியவர்களுக்கு நமஸ்காரம் செய்து எழ காலை விருந்தோடு கல்யாணம் நிறைவேறியது. மேளம், ரிசப்ஷன், டின்னர், ஒன்றுமில்லை. சாரு சுரேஷ் ஆசைப்பட்ட ரீதியில் சில மணி நேரத்தில் திருமணத்தை நடத்தி அனாவசிய செலவுகளை மகாதேவன் குறைத்துவிட்டாலும் பெண்ணுக்கு வாங்கியிருந்த புது புடவைகள், நகைகள் இத்தியாதிகளை தவிர புது குடித்தனம் துவங்க என்று லட்ச ரூபாயை பேங்கில் தன் பரிசாக போட்டுவிட்டது பிள்ளை வீட்டாருக்கு ஏக சந்தோஷத்தை தந்தது வெளிப்படையாகவே தெரிந்தது. திருமணமான அன்றே தேனிலவுக்கு சுரேஷும் சாரும் திரும்பினார்கள். ஸ்ரீநகர் போட் ஹவுஸில் பத்து நாட்கள் தங்க எல்லா ஏற்பாடுகளையும் செய்துவிட்டு சென்னையிலிருந்து ரயில் மூலம் புறப்பட்டார்கள். ஏசி கூபேயில் ஜோடனை கூபேயில் ஜோடனை ஏதுமின்றி விஸ்கி சென்ட் மணங்களுடன் அடக்கி வைத்திருந்த முரட்டுத்தனத்தோடு சுரேஷ் ஆக்கிரமிக்க அந்த வேகமும் அவசரமும் புதுசாய் மானமான மணமானவருக்கு இருப்பது இயல்பு என்றும் இவருக்கு தான் என் மீது எத்தனை பிரியம் காதல் என்றும் சாரு நினைத்தது சந்தோஷித்தது எவ்வளவு நிஜமோ அவ்வளவு நிஜம் அந்த கணிப்பு ரொம்ப தப்பானது என்று அவள் சீக்கிரமே உணர்ந்ததும்.